நியோனேட்டல் Seizures எல்லாருக்குமே வந்துடாது. ஸோ அதுக்குன்னு முக்கியமான பிரச்சனைகள் இருந்தால் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஆகும்போது உடனே டெலிவரி ரிசஸ்டேஷன் சொல்லுவாங்க. குழந்தை அழுகாமல் இருந்துச்சாலோ, மூச்சு விடாமல் இருந்துச்சாலோ, இந்த ரிசஸ்டேஷன் லேட் ஆனாலோ, இல்லை ரெசிஸ்டேஷன் பண்ணியும் சில பேர் சில குழந்தைங்க வந்து வெளியே வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஆன்டிபார்ட்டம், அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றுல இருக்கும்போது அவங்க மதர் வந்து ஏதாவது சீசர் டிசார்டர், ஏதாவது ஒரு பிரச்சனை, மூச்சு திணறல் இல்லைன்னா வயிற்றுக்குள்ள குழந்தைக்கு மூச்சு திணறலோ, இல்லை மோஷன், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. அதனால குழந்தை வந்து அழுகாம இருக்கும். இல்லை டெலிவரி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்தாலும், மெனிஞ்சைட்டிஸ் வந்தாலோ, இன்கெஃபலைட்டிஸ், இல்லைன்னா ஜாண்டிஸ் அதிகமாக கெர்னிக்டஸ் வந்தாலோ, இந்த மாதிரி வந்தா, இல்லை ஏதாவது சிண்ட்ரோமிக் பேபியா பிறந்தா, twenty one trisomy, thirteen trisomy, eighteen trisomy, நிறைய சிண்ட்ரோம்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது வந்தாலும் Seizures வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மொதல் வந்து நிறைய காமனா இருந்துச்சு. But because of the antenatal செக்அப்ஸ்னாலும் அதே போல இந்த பீடியாட்ரிஷியன் அடிக்கடி போயிட்டு அந்த குழந்தைகளை ரிசீவ் பண்றதுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் வந்து ட்ரெயின்டு பீடியாட்ரிஷியன் இருக்காங்க. நிறைய பேர் ட்ரெயின் எம்பிபிஎஸ் லெவலில் முடிச்சுட்டு இதில் ட்ரெயின் ஆனவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து செவிலியர்களே வந்து இதில் ட்ரெயின் ஆனவங்க இருக்காங்க. அந்த மூலியமா வந்து இப்போ வந்து நம்ம அந்த ரேட்டையே வந்து குறைச்சிக்கிட்டு வந்தோம். இப்போ நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நியோனேட்டல் சீசர், அந்த ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்கெஃபலோபதினால வர்ற நியோனேட்டல் சீசர் பார்த்தீங்கன்னா நூறு பேர்ல ஒன்னுல இருந்து மூணு சதவீதம் அவ்வளவுதான் இருக்கு. ஏன்னா வந்து மேக்சிமம் வந்து நம்ம வந்து அந்த நியோனேட்டல் ரெசிஸ்டேஷன்னால இதையெல்லாம் தடுத்துருக்கோம். ஒண்ணு. இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம சிண்ட்ரோமிக் ஒவ்வொரு சிண்ட்ரோமோட பெர்சன்டேஜை பொறுத்து இருக்கு. இப்போ ஆன்டிநேட்டலா செக்அப் பண்ணி இது பண்ணி பண்ணி தெரிஞ்சும் அவங்க வெளியே வந்தாங்கன்னா, இல்லை நான் கண்டினியூ பண்றோம்னு சொல்லிட்டு அந்த ட்ரைசோமியை இல்லை ஒரு சிண்ட்ரோமிக் பேபி எடுத்துட்டு வெளியில வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சான்சஸ் அதிகம் இருக்கு. அதே போல சில டைம் இன்ஃபெக்ஷனால கூட அதிகமா இருக்கு. சில டைம் எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்றாங்க, சீரம், சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இதனால கூட வரலாம். சில டைம் வந்து இந்த ஹைப்போகிளைசிமியான்னு சொல்றது, சரியா பால் குடிக்காம இருக்கனால கூட நியோனேட்டல் Seizures வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைக்கு நியோனேட்டல் Seizures இருக்கு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? குழந்தை ஸ்டேரிங் லுக், ஒரே இடத்த அப்படியே ஏதாவது ஒரு சைட் பார்த்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா அப்படியே கண்ணை சிமிட்டாம பார்க்கறது, இல்லைன்னா இந்த பாக்ஸிங் மூமெண்ட் சொல்லுவாங்க, கையை வந்து இப்படியே முறுக்கிட்டே இருக்கும் அப்படி பண்றது, இல்லை சைக்கிளிங் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, காலை வந்து இப்படியே பண்ணிட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி. இல்லை அப்படின்னா சில டைம் வந்து எதுவுமே பண்ணாம அப்படியே மூச்சையே விடாம அப்படியே உட்காந்துருக்கும்.
அந்த மாதிரிலாம் பண்ணும். ஸோ இந்த மாதிரி அப்நார்மல் மூமெண்ட்ஸ் வர்றனால இருக்கலாம். வர்றதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, அப்நார்மல் மூமெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியுது, இல்லை எதுவுமே பண்ணாமல் இருந்து கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சில டைம் என்ன பண்ணும், அழுகிறதே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரில் கிரை அப்படின்னு சொல்லுவாங்க. சில டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அழுகும். அப்படின்னும் போது அதை வச்சு கூட சில டைம் வந்து சீசர்ஸ்னால இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சொன்ன மாதிரி ஆன்டிமார்ட்டம், ஆன்டி டெலிவரிக்கு முன்னாடி, டெலிவரி அப்போ, டெலிவரிக்கு அப்புறம் மூணு விதமாக பிரிச்சுக்கலாம். டெலிவரிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மதருக்கு வர்ற இன்ஃபெக்ஷன்னாலோ, கோரியாம்னைட்டிஸ் அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன், இன்ட்ராயூட்ரைன் இன்ஃபெக்ஷன்னாலோ வரலாம். இல்லைன்னா டார்ச் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அதனால. ஏன்னா இது எல்லாமே வந்து குழந்தையோட மூளையை போய் பாதிக்கும். இந்த மூளையை பாதிக்கிறதுனால அதுல மூளைக்கு ஏற பிரச்சனைனால வரலாம். ஒண்ணு இது ஆன்டிபார்ட்டம் இன்ஃபெக்ஷனு, இல்லைன்னா அம்மாவுக்கு வர பிரச்சனை, இல்லைன்னா அம்மாவுக்கு ஒரு ட்ரக் அபியூஸோ இல்லை ஆல்கஹால் இன்ஜெக்ஷனோ இந்த மாதிரி டெலிவரிக்கு முன்னாடி அவங்க பண்றதுனால தவறுனால வரலாம். இல்லை அம்மாவுக்கே ஒரு சீசர் டிசார்டர் இருக்கு, ஒரு ஃபேமிலியில அது ரன் ஆகிற ஒரு சீசர் டிசார்டரா இருக்குன்னா வரலாம், வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேட்டல். நேட்டல்ல பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகிற போது அழுகாம இருக்கிறது தான் மெயின் காரணம். இந்த மெயினாக அந்த அழுகாம இருக்கிறது ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்கெஃபலோபதின்னு சொல்றோம். பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாயிடுது. அந்த கம்மியாகிறதுனால என்ன ஆகுது, அந்த குழந்தைகளுக்கு வலிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. போஸ்ட் நேட்டல் பார்த்தீங்கன்னா மெயின்லி மெயின் சங்க் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா electrolyte imbalance, sodium, potassium, calcium இதனால வரலாம். இல்லைன்னா ஜாண்டிஸ்னால கூட சிவியர் ஜாண்டிஸ் வரனால வரலாம். இது இது மட்டும் இல்லாமல் கடைசியில பார்த்தீங்கன்னா ஹைப்போகிளைசீமியா, இந்த ஹைப்போகிளைசீமியா இந்த மாதிரி கூட வரலாம். Seizures most of the time தானாக போகாது. சப்போஸ் இப்போ ஹை கிரேட் ஃபீவர்னால வர்ற ஒரு சீசர் அப்படின்னா அந்த ஃபீவர் சரியானா உடனே சரிங்களா. இப்போ ஆனால் மற்ற சீசர்ஸ்லாம் வந்து சரியா வர ட்ரீட்மெண்ட் உடனே போகாது. சப்போஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹை இப்போ ஒரு ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்கெஃபலோபதினா அந்த இது வந்து இர்ரிவர்சபிள் டேமேஜ் பண்ணிடும் பிரெயினை. அதனால வந்து Seizures வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே ஒரு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், இப்போ சோடியமோ பொட்டாசியமோ கையை ஹையாக இருக்கோ இல்லை கால்சியமோ ஹையாக இருக்கோ இல்லை அதிகம் கம்மியாக இருக்கோ அப்படின்னும் போது அதனால பாதிப்பு வரும். ஸோ அதை கரெக்ட் பண்ணும்போது தான் வந்து இந்த Seizures கம்மியாகுமே தவிர உடனே மாறிக்கும். அதே போல் ஹைப்போகிளைசிமியான்னு சொல்றது இந்த பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து கம்மியாயிடுது. சப்போஸ் குழந்தை ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம கவனிக்காம இருந்தோம், பால் குடிக்காம போயிடுச்சுன்னா அது ஹைப்போகிளைசிமியா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து ஒரு செர்டன் லெவல் போகும்போது Seizures வர்றது சிம்டமேட்டிக் ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லுவோம். அப்போ வந்து இந்த Seizures வர்றது தான் ரொம்ப காமனாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணும்போது தான் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாண்டிஸ் ஜாண்டிஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அன்கான்ஜுகேட்டட் பிலிரூபினியா தான் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். அது வந்து பிரெயின் பிரெயினுக்கு போகும்போது கெர்னிக்டரஸ் அப்படின்றது ஹேப்பன் ஆகுது வரும். இந்த கெர்னிக்டரஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, Seizures வந்துடும். ஸோ இதனால தான் வந்து இதுதான் வந்து மெயினாக இந்த Seizures வர்றதுக்கான காரணங்கள். ஸோ இதை கரெக்ட் பண்ணால் ஒழிய வந்து நம்மளால வந்து சீசர்ஸை அபாலிஷ் பண்ண முடியாது. ஸோ யூஸ்வலாக நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா எக்ஸ்க்ளூட் பண்ணிகிட்டே வந்துட்டு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏ அந்த வயசு அந்த குழந்தை பிறந்து எந்த ஹவர்ல இருக்குன்றதை பொறுத்து அதுக்கேற்ற என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நாங்கள் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு ஒவ்வொன்றா எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு மொதல் வந்து இந்த சீசரை அபாலிஷ் பண்ணுறதுக்கு மருந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எக்ஸ்க்ளூட் பண்ணி கண்டுபிடிச்சி அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ரிஸ்க்குன்றது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா குழந்தைக்கும் ரிஸ்க் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில குழந்தைகளுக்கு இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்கெஃபலோபதினால வருதுன்னா அந்த பிரெயின்ல ஒரு இர்ரிவர்சிபிள் டேமேஜ் ஆகிறதுனால கண்டிப்பாக வந்து ரெக்கரண்டாக வர்றதுக்கு வாய்ப்பு. இதே ஒரு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ்னால ஒரு டைம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி திருப்பி வர்றதுக்கு. ஏன்னா அது ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்ல வர்ற பிரச்சனை, அதனால வாய்ப்புகள் கம்மி. இதே ஒரு சிண்ட்ரோமிக் பேபியா இருக்கு, ஒரு என்கெஃபலைட்டிஸ் சிண்ட்ரோம் ஒரு சிண்ட்ரோம் இருக்கு அப்படின்னா அந்த சிண்ட்ரோம்னால கண்டிப்பா அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அது ஒரு டோட்டலி பாடி மெக்கானிசத்தையே மாற்றி இருக்கு அந்த சிண்ட்ரோம்ல இருக்கிறதுனால அதுக்கு அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அடிக்கடி வரும். ஒரு எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸா ஒரு ஹைப்போகிளைசிமியா வர குழந்தைக்கு அந்த செகண்ட் நம்ம கரெக்ட் பண்ற வரைக்கும் அது இருக்கும், திருப்பி வர்றதுக்கு வாய்ப்புகள். நம்ம இந்த சீசர்ஸை வந்து நார்மலாக வீட்டில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அன்லஸ் இது ஒரு ரெக்கரண்ட் சீசராக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ அடிக்கடி ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து வீட்லேயே யாரும் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. இதே வந்து அடிக்கடி வருதுன்னா அவங்களுக்கு தெரியும் வர்றதுக்கு முன்னாடி, ஓகே இந்த மாதிரி இந்த நாசியா இந்த மாதிரி வரும்போது ஆஹ் என்ன சொல்றதுன்னா அந்த இப்படி இருக்கும்போது அந்த மதரை கண்டுபிடிச்சிருவாங்க, சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்குலாம் அந்த டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, மிடாசோலம் ஸ்ப்ரே இல்லை டைசிபம் சப்போசிட்ரிஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சில இது வந்து அம்மா அம்மாவே அவங்க அடிச்சுக்கிடுவாங்க. ஸோ அது வர்ற அடுத்த வர்ற இதை வந்து கட் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி கொடுத்து. ப்ரிவென்ட் பண்ணுறது வந்து கரெக்டான ஆன்டினேட்டல் செக்கப்பும் கரெக்டான ரெசசிட்டேஷன், அதாவது வித்தவுட் பீடியாட்ரிஷனோ இல்லை ஒரு ட்ரெயின்டு ரிசசிட்டேஷன் ட்ரெயினர் இல்லாமல் நம்ம டெலிவரி பண்ணுறது. அதே போல் போஸ்ட் நேட்டலாக ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நாம் வந்து ஃபீட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சிம்டம்ஸ் வரும்போதே ஒரு கையில் ட்விச்சிங் வரும்போதே நம்ம போய் வந்து அதை கவனித்து பீடியாட்ரிஷனை பார்த்து அதை சொல்லி அதை கரெக்ட் பண்ணுறது தான். அது மூலம் தான் இதை தடுக்கும்.